அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பலஸ்தீன மக்கள், அதாவது gaza இந்த மக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளுக்கு நாள் சோதித்துக் கொண்டிருக்கிறான். உண்மையில் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இரண்டு விதமான சோதனை. பலஸ்தீன் அந்த gaza மக்களை அந்த சோதனையை பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒரு Quran உடைய வசனத்தை எங்களுக்கு நினைவுக்கு வருகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வலனப்லுவன்னகும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வனக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூன்று விதமான சோதனைகளை சொல்கிறான். ஒன்று பயம், மினல் ஹௌஃபி, இரண்டாவது பசி, மூணாவது வனக்ஸிம் மினல் அம்வால். மூணாவதிலே மூன்று வகையை சொல்கிறான். வனக்ஸிம் மினல் அம்வால் பொருள் சேதம், வியாபாரங்களில் நஷ்டம் ஏற்படும். வல் அன்ஃபுஸ் பெருமதியான இந்த உயிர் போக வேண்டிய நிலைமை ஏற்படும். வஸ்ஸமராத் நாங்கள் வியாபாரம் செய்கிறோம், விளை நிலங்கள், காய்கறிகள், அதே போல பழங்கள், இவைகளில் சேதம் ஏற்படும். உண்மையில் இந்த மூன்று விதமான சோதனைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த gaza மக்களுடைய விடயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதிக்கக்கூடிய அந்த செய்தியை, நிலைமையை நாங்கள் பார்த்து வருகிறோம். இதற்கு பின்னால நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை வைத்திருக்கிறான் என்பதே Quran உடைய நன்மாராயமாக இருக்கிறது. வபஷ்ஷிரி ஸாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் நன்மாராயம் சொல்லுங்கள். உண்மையில் அந்த பொறுமையாளர்களுடைய பட்டியலிலே இந்த பலஸ்தீன மக்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சோதனையின் மூலமாக நாங்கள் படிப்பினை பெற வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்மையில் அந்த மக்கள் அதாவது மரணிக்கக்கூடிய நேரத்தில் கண்முன்னுக்கே பார்க்கிறார்கள். எத்தனையோ பேர் குடும்பத்திலே ஷஹீதாகிறார்கள், எத்தனையோ நிலைமைகள், சொந்த வீடு கிடையாது, டென்ட்களிலே வாழ்கிறார்கள், சரியான சாப்பாடு கிடையாது. இப்படியான நிலைமைகளுக்கு மத்தியிலும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கிறார்கள். இதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா Quran ல சொல்லக்கூடிய அந்த சாபிரீன் என்ற கூட்டத்தில் உள்ளவர்கள் ஷஹாதத்தை, வீர மரணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு சோதனையையும் அல்லாஹ் தஆலா கொடுத்தும் அவர்களுடைய ஈமானை பாருங்கள். ஈமானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதிக்கிறான். உண்மையில் தந்தையை இழந்தவர்கள் கூட அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கிறார்கள். சில தாய்மார்களுடைய ஐந்து ஆறு குழந்தைகள் ஷஹீதாகியும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கிறார்கள். இந்த பொறுமையை எம்முடைய வாழ்க்கையில் சிறிய தலைவலி வந்தாலும் கூட எங்களால் தாங்க முடியாது, இல்லையா? எங்களால் தாங்க முடியாத ஒரு நிலைமை. இந்த மக்களோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய நேரத்தில் எங்களுக்கு அல்லாஹு தாலா உண்மையை சொல்ல சொல் சொல்லுவோமே என்றால் எங்களுக்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எம்மை சரியாக சோதிக்கவில்லை என்று தான் சொல்லணும். அதனால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எமக்கு தந்திருக்கக்கூடிய நிஅமத்துக்கு நாங்கள் நன்றி செலுத்தி இந்த gaza வுடைய மக்களுடைய நிலவரங்களை பார்த்து அந்த gaza வுடைய மக்களின் மூலமாக படிப்பினை பெற்று நாங்களும் தொழக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹு தாலா தரக்கூடிய சோதனைகளுக்கு மத்தியில் பொறுமையாளர்களுடைய பொறுமையை கடைபிடித்து வாழக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹு ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.